வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு நம்ம பயன்படுத்திருக்கிற முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பவுடர் தான். பால் பவுடர் வச்சு ரொம்ப டேஸ்டான பேக்கரியில் கிடைக்கிற பால் கேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பால் கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் kavithasflavour முதல் முறையாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
1.5 கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கலாம். நம்ம கடையில் கிடைக்கிற பால் பவுடர் தான். இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த நெய்யிலே இந்த பால் பவுடரை பிசைய போகிறோம். நம்ம ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த 4 ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்து இந்த மாவு வந்து ஈரப்பதமாக இருக்கிற வரைக்கும் நம்ம பெசரி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தா தெரியும், இந்த பதத்துக்கு நம்ம மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம இப்போ கடாயில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பால் பவுடர் நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும், அதனால தான் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை பாகு நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு கம்பி பதம் அளவு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு 50 கிராம் அளவுக்கு ப்ளைன் கோவா வந்து இதில் சேர்க்க போகிறோம். ப்ளைன் கோவா இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால அது வந்து ஆட்டோமேட்டிக்காக மெல்ட் ஆயிரும். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால் பவுடரையும் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். கோவா ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா பால் பவுடர் ஏற்கனவே ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும் நம்ம சர்க்கரை பாகோட கலக்கும் பொழுது. ஸோ அதுக்காக தான் 50 கிராம் அளவுக்கு ப்ளைன் கோவா சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற ஒரு ஸ்பூன் நெய்யும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை செக் பண்ணி பார்க்குறதுக்கு கொஞ்சமாக எடுத்துட்டு, கொஞ்சம் சூடு ரொம்ப இருக்கும், கையில் பொறுமையாக இந்த மாதிரி திரட்டி பார்த்தோன்னா நல்லா உருண்டை மாதிரி திரட்டுறதுக்கு வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நெய் தடவி ட்ரே ரெடியாக இருக்குது. இந்த ட்ரேக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு கரெக்டாக நம்ம செட் பண்ணி விட்டுடலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நட்ஸ் நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் பாதாம் போட்டிருக்கேன். இந்த பால் கேக் செட் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 7 to 8 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து கரெக்டான பதத்தில் ரெடி ஆகும். இப்போ 7 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பீசஸாக கட் பண்ணாமல் பேடா மாதிரி ரெடி பண்ண போகிறேன். நம்ம பால் கேக் சின்ன சின்ன பேடாஸ் இருக்கும் பாருங்கள் பேக்கரியில், அந்த மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன்.
நீங்கள் வந்து ஸ்கொயர் டைப்லையோ எப்படி வேணாலும் வந்து பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான ரொம்ப சிம்பிளான பால் கேக் ரெடி ஆயிடுச்சு. பேக்கரியில் நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டியதே இல்லை. வீட்டில் ரெண்டே ரெண்டு பொருள் பயன்படுத்தி ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான பால் கேக் செய்யலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.